இபுனப்பா சதி அல்லான் அவர்கள் மழை காலத்தில் அவங்க சொல்கிறாங்க அஷந்து அண்ணன் முகமது ரசூலுல்லான் சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்னும் வந்துடும் ஹையா அலா சலா அப்படின்னு வந்துடும் நீ ஹையா அலா சலா சொல்லாது அதுக்கு பதிலாக தல்லூஃபி புயூத்திக்கும் இதையும் அமுல்படுத்தணும் அப்படி என்ன அர்த்தம் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் இப்படி சொன்ன உடனே இபுனப்பாசே பார்க்குறாங்க இப்போ அண்ணன் ஆசை இஸ்தன்கள் பல பேருடைய முகம்லாம் அப்படி ஒரு மாதிரியாக மக்கள்லாம் ஒரு மாதிரியாக விருப்பாக பார்க்குறாங்க அப்படி பார்த்த உடனே மன்குரும் மின்னி இதை என்னை விட சிறந்தவர் செய்திருக்கிறார் அவர் விட சிறந்தவர் யாரு அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜும்மா

என்று ல்லா அருசல்லாம் அவர்கள் சொன்னுடைய அடிப்படையில் தான் இந்த அறிவிப்பை நான் செய்திருக்கிறேன் என்று ரசூல் சான்றாகிட்டான் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கு நாம் கூடியிருக்கிறோம் இங்கு பேசப்படக்கூடிய இந்த கருத்துக்களின் பயன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கிடைப்பதற்கு எல்லாமல்ல அல்லாஹ் அரும்புரிமானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை துவங்குகின்றேன் அன்பிற்குரிய சகோதரர்களே அல்லாஹ் தாலா குர்வானில் யுரீதுல்லாஹும் பிக்குமுல் யூஸ்வர வலா யுரீது பிக்குமுல் ஊசுர அல்லாஹ் உங்களுக்கு லேசை தான் நாடுகிறான் இலகுவை தான் நாடுகிறான் கஷ்டத்தை அவன் நாடவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் இன்னொரு இடத்துல அல்லாஹாலா சொல்கின்றான் ஒமா ஜால அலைக்கும் ஃபித்தீன் மின் ஹாராஜ் இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் அவன் ஏற்படுத்தவில்லை இதுபோன்று குரானில் பல இடங்களில் இந்த மார்க்கம் எளிதானது என்று அல்லாஹ் சொல்கின்றான் அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நபிசல்லா அலுசல்லாம் அவருடைய காலத்தில் அவங்க பயணத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கூட்டம் நிற்கின்றது என்னப்பா கூட்டம் என்று ரசூல் சல்லா அலுசல்லாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது ஒரு ஆள் நிற்கிறாரு அவருக்கு மேலே ஒரு துணியை விரித்து நெல் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அவருக்கு நிழல் விளவட்டும் என்று துணியை விரித்து பிடிச்சிருக்கிறாங்க அப்புறம் சுல்லா கேட்குறாங்க மகாதா என்னப்பா என்று கேட்கின்றார்கள் காலு சாயி முன் இவர் நோன்பு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே ரசூல்சல்லா அலி சொல்லம் அவர்கள் லைசமினல் பிர்லிய அசோமு ஃபிஸ்ஸபர் பயணத்தில் இப்படியெல்லாம் ஒரு ஆள் நிழல் பிடிக்கக்கூடிய அளவில் நோன்பு நோற்பது என்பது நல்ல காரியம் கிடையாது என்று ரசூசல்லா அருசல்ல அவர்கள் சொல்கிறாங்க அவ இஸ்லாத்தில் சிரமம் இல்லை என்பதை நபி சொல்லலா அலுசல்லாம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்தில் சமுதாய மக்களிடத்தில் செயல்படுத்தி காட்டியிருக்காங்க அதற்கடுத்து இன்னொரு செய்தியை நம்ம பார்க்குறோம் நபி சொல்லலா அலுசல்லாம் அவர்கள் ஒரு முதியவரை பார்க்குறாங்க அவருடைய ரெண்டு பிள்ளைகள் அவரை அப்படியே கை அழைச்சிட்டு வர்றாங்க இவர் தன்னுடைய ரெண்டு கைகளையும் தன்னுடைய ரெண்டு மகன்கள் மீதும் போட்டுக்கொண்டு அவர் வர்றாரு ஹஜ்ஜிக்கு வர்றார் மா பாலு ஹாதா இந்த ஆள் விஷய சமாச்சாரம் என்னப்பா என்று சுர்சுல்லா அருசுல்லாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது நதர ஐ எம்சிய நடந்தே ஹஜ்ஜி செய்கிறதுக்கு இவர் நேர்ச்சை வச்சிருக்கிறாரு என்று சொன்ன உடனே அல்லாவுடைய தூதர் அழகாக சொல்கிறாங்க இன்னல்லாஹ் தாதீபி ஹாதா நப்சகுன் இந்த மனிதர் இப்படி சிரமப்படுறதை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவன் இவன் இப்படி தான் நடந்து வந்து அல்லாவுக்கு கடமை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது அல்லாஹ் எதிர்பார்க்கல அதற்கு அவனுக்கு அவசியமே கிடையாது என்று சொல்லி அமரவும் இருக்கப்ப வாகனத்தில் சொல் இங்கேருந்து அவர் எந்த ஊர்லேருந்து இருந்து வருகிறார் என்பதெல்லாம் தெரியவில்லை மாஜால அழைக்கும் சித்தீனி மின் ஹரத் இந்த மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று அல்லாஹ் குரானில் சொல்கிறான்ல அதற்கு தக்க நபிசல்லா அலுசல்லாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு வழிகாட்டியிருக்காங்க நபிசல்லா அலுசல்லாம் அவரிடத்தில் முஹபத்து பண்ண ஆமீர் ரது சொல்கிறாங்க நதலத்து உக்தியான் தம்சிய இல்லா பைத்தில்லாம் என்னுடைய சகோதரி அல்லாஹுடைய ஆலயத்திற்கு செருப்பில்லாமல் நடந்தே போகிறதுக்கு நேர்ச்சி வச்சுருக்காங்க அப்போ என்னைய ரசுல்லாட்டை கேட்க நான் ரசூல்லாட்டை கேட்டி லிதம்ஷி நடந்து போகட்டும் வல் தர்க்கம் அவங்க வாகனத்திலேயே செல்லட்டும் நடக்கிறது நடக்கட்டும் ஆனால் வாகனத்தில் அவர்கள் செல்லட்டும் என்று நபிசவல்லா அருசொல்லம் அவர்கள் இடையில அப்படி கொஞ்சம் நடந்துக்கிட்டால் போதும் அவ்வளோதான் இதற்காக வேண்டி செருப்பு இல்லாமல் இப்படி நடந்து போக வேண்டும் என்று நபி சொல்லா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிரமத்தை மக்களுக்கு கொடுக்கல தேவையில்லை என்று அல்லாஹுடைய தூதர் தடுக்கிறாங்க அடுத்து நபிசல்லா அல்லூஸ் சொல்லம் அவருடைய இயல்பு என்னவென்றால் மா குயிர ரசூலுல்லாஹி சுல்லாஹி சல்லா அலுவல்லம் பயண அம்ரை ரெண்டு விஷயங்கள் ரசூல்லாஹுக்கு முன்னால் வைக்கப்படுகின்றது ஒன்றும் கஷ்டமாக இருக்குது இன்னொன்று ரொம்ப லேசாக இருக்கின்றது தான் ஐசருகுமா மாலம் இயக்குநஸ்மான் எது இழகுவோ அதைத்தான் நபிசல்லா அலுவலாம் அவர்கள் எடுப்பார்கள் ஆனால் அதில் பாவமானது இருக்கக்கூடாது இப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை நபிசல்லா அல்லூஸ் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள் அப்போ இதையெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் மார்க்கத்தில் சில சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன பாருங்கள் அல்லாஹால குரானில் சொல்கிறான் இதான் லரப்தும் ஃபில்லாரோ நீங்கள் பயணத்தில் போனால் ஃபுலைசா அலைக்கும் ஜுனாகும் நன் தக்சரும் என சலாத்தி இன் ஹிஃப்தும் ஐ எஃப்தனுக்கும் இல்லாதீங்கன்னா கஃபர் உங்களுக்கு தொழுகையை சுருக்கி தொழுவது தப்பு கிடையாது என்று சொல்லிவிட்டு நிறுத்தினால் பரவாயில்லை காஃபிரானவர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சோதனையை தந்துவிடக்கூடும் தந்து விடுவார்கள் என்று நீங்கள் பயந்தால் தொழுகையை சுருக்கி தொழுதுக்கங்க இப்போ நமக்கு அந்த மாதிரியான பயம் இருக்கா காஃபிரான அரசாங்கத்தில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் எங்கேயும் ஊபி போன்ற இடங்களில் ட்ரெயின்லாம் தொழுதா ரோட்டில் நின்று தொழுதாக அடிச்சிருவான் அது வேறு பிரச்சனை இங்கு நமக்கு இதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா கிடையாது அப்போ இந்த ஒரு சந்தேகம் நபி சொல்லா அலுசல்லம் அவருடைய காலத்தில் யாயிலா பின் உமையா என்பவங்க உமருது அல்லான்னு ஒரு இடத்துல கேட்குறாங்க லைசா அலிக்கும் ஜுனாகும் நன் தக்சுமும் மினஸ்லாத்தி இன் ஃபிஃப்தும் ஐ எஃப்தனுக்கும் இல்லாதீங்கன்னா கஃபரும் அல்லாஹ் குர்ரானில் என்ன சொல்கிறான் அல்லான்னு ஒரு இடத்துல கேட்குறாங்க யார் யாழா என்ன கேட்குறாங்க காஃபிரானவர்கள் உங்களுக்கு வேதனை தந்துவிடலாம் அல்லது ஏதாவது உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி விடலாம் என்று பயந்தால் தொழுகையை நீங்கள் சுருக்கி கொள்வதில் தப்பு இல்லை என்று தானே அல்லாஹ் சொல்கிறான் பக்கத்து அமீனன் நாசு இப்போ இஸ்லாம் வந்துருச்சு மக்காவில் இஸ்லாமிய ஆட்சி மதினாவில் இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி பரவி கொண்டிருக்கின்றது இப்போ நமக்கு என்ன பயம் இருக்கின்றது இப்போ ஏன் நாம் வீணாக போட்டுக்கிட்டு நாலு இருக்காத்தேன் ரெண்டு இருக்காதான் நாம் தொழணும் என்று கேட்கின்ற பொழுது உமரதுல்லானோர்கள் அழகா பதில் சொல்கிறாங்க அஜிப்து மிம்மா அஜிப்தின் உனக்கு எப்படி ஆச்சரியமாக இருந்துச்சோ அதை மாதிரி தான் எனக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு யார் சொல்கிறார் உமரதுல்லானோர்கள் சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஆழ்த்து ரசூல் அல்லாஹி சொல்லல்லா அவர் சொல்ல மனு தாளிக்க நேராக போயிட்டேன் ரசூல்லாட்ட கேட்டேன் அப்புறம் சுல்சலதா அவர்கள் சொல்கிறாங்க சதகத்துன் பிஹா அழைக்கும் இது அல்லாஹ் உங்களுக்கு போட்ட பிச்சை ஃபக்பலு நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் இதில் போய் இஸ்லாமிய ராஜ்யம் வந்துருச்ச அல்லா தந்திருக்கான் சாம வாங்கிட்டு போவீங்களா இதில் போய் இப்படி இப்போ அப்படி ஆகிப்போச்சு இப்படி போச்சு அந்த அதிக விப்பிரசித்தனம்லாம் வேண்டாம் தூதராகிய நான் இருக்கேன் அப்படி இருந்தால் அதை பற்றி நான் சொல்லிடுவேன் இன்றைக்கு நம்ம பயணத்தில் போகிறோன்னு வைங்க என்ன சந்தோஷமாக இருக்குங்கிறீங்க நாலு இருக்காத்த ரெண்டு இருக்கா தான் தொழுவுறது அதுக்காக வேண்டி இப்படி தான் இதற்காகவேண்டி பயணம் போகணும்னு நான் சொல்லலை இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி பார்க்கும் இதில் மதுகப்பில் உள்ள குடும்பம் ஷா அனவிங் மது எண்பது கிலோமீட்டர் அப்படிலாம் வச்சுருக்கிறாங்க ஷாபி மதுகப்பில் இதில் மதுகப்பில் ரொம்ப கஷ்டமானதாக வச்சுருக்கிறாங்க ஆனால் ரசூல் சுல்லா ரசம் அவர்கள் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி போயிட்டாங்களாக்கும் அவங்களுக்கு நாலு இருக்காத்த ரெண்டு இருக்காத்தான் தொழுவுறதுக்கு உண்டான சலுகையை பெறுவதற்கு வைத்திருக்கின்றார்கள் அந்த வாய்ப்பை அளித்திருக்கின்றார்கள் மார்க்கும் அந்த ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கின்றது அப்போ அதனால் அந்த சலுகையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இதை மாதிரி தான் நமக்கு அல்லா தந்திருக்கக்கூடிய சலுகையில் ஒன்று இறை தூந்தர் தந்திருக்கக்கூடிய சலுகையில் ஒன்று இது போன்று மழை நேரங்களில் நாமும் ஜம்வாக குறைச்சி தொழ முடியாது தொழுவுறது பயணத்தில் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு தொழுகையை குறைச்சும் தொழுதுக்கலாம் என்னென்ன தொழுகையை கொள்ளலாம் லொகரு அசரு இதை ரெண்டு ரெண்டு ரெக்காத்தாக நாம் ஒரு பாங்கு ரெண்டு காமச்சு இப்படி ரசூத் சல்லாஸ்லம் அவர்கள் வழிகாட்டி தந்துருக்கிறாங்க அந்த அடிப்படையில் நாம் தொழுது கொள்ளலாம் அதைப்போல் மகிரிபூ இஷா மகிரீபூவில் மூன்று ரெக்காத்துக்கள் அதை குறைக்க முடியாது மகரிப்பில் அப்படியே தான் தொழுதாக வேண்டும் இஷாவை நம்ம அட்வான்ஸ் பண்ணியும் சொல்லலாம் சொல்லலாம் மகிரிபை பிந்தி கொண்டு போய் இஷாவிலையும் சேர்த்து சொல்லலாம் பயணத்தில் இந்த சலுகை இருக்கின்றது இஷாவர் என்ற நாம் தொழுது கொள்ளலாம் இப்படிப்பட்ட ஒரு சலுகையை மார்க்கம் நமக்கு அளித்திருக்கின்ற பயணத்தில் மட்டும் கிடையாதுங்க அதனால் இப்படி சொல்லிட்டீங்களே இன்னிலிருந்து நாங்கள் இங்கே சொல்கிறத நாங்கள் வந்து கடைப்பிடிச்சிடோம் அப்படின்னு சொல்லிட்டு மழை இல்லாத காலத்தில் அந்த வேலையை அந்த சேட்டையை பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க சலுகை இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை வந்து கண்டிப்பாக மற்ற காலங்களில் மழை நேரத்தில் நம்ம செய்யலாம் அது ரசுல் சுலதா சிலமருடைய வழிமுறை மற்ற நேரத்தில் அப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுல அந்த பக்துக்கு தான் சொல்லணும் இப்போ நாம் இங்கேருந்து ஏழு மணிக்கு ட்ரெயின் அப்படின்னா ஆறரைக்கு மகரிப்பு வந்து வருகிறது என்று சொன்னால் நாம் இஷாவையும் சேர்த்து ஆனால் இங்கேருந்து பயணம் கிளம்பும் போது நால் தான் தொழ முடியும் அதை குறைக்க முடியாது பயணத்தில் போய் கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி விட்டோம் என்று சொன்னால் ரெண்டு ராலத்தை நாம் குறைச்சி தொழுது நாலு ராலத்தை ரெண்டாக குறை தொழுது கொள்ளலாம் அப்போ இப்படி நாம் சலுகையை துஷ்பிரயோகமும் பண்ணிவிடக்கூடாது அதை நாம் கவனத்தில் வச்சுக்கணும் இப்போ ரசூல் சுல்லாதம் அவர்கள் சொன்னதாக இபு நபா ஸ்ரதி அல்லான்னு சொல்கிறாங்க அண்ணன் நபி சல்லா அலி சொல்லம் சல்லாம் நபி சொல்லா அல்லூல்ல அவர்கள் ஏழு ரெக்காத்துக்கள் தொழுதார்கள் சேர்த்து அப்படின்னா என்ன மஹரிபு இஷா அதே போல லொஹர் ஒல் அசர் எட்டையும் தொழுதார்கள் அது என்னது அசரு இப்படி வருதா இது புகாரியில் வருது ஐநூற்றி நாற்பத்தி மூணாவது அதி இது அதே சந்தர்ப்பத்தில் முஸ்லீமில் வருகின்றது நபி சொல்லல்லா அலி சொல்லாம் அவர்கள் லொஹரு அசரையும் ஜம்மு செய்தார்கள் மஹரிபு இஷாவையும் ஜம்மு செய்தார்கள் அச்சமில்லாத கட்டத்தில் நமக்கு போர் நெருக்கடி அந்த மாதிரி இருக்குதுன்னா அப்போ என்ன செய்துக்கரலாம் இதை மாதிரி நாம் சேர்த்து சொல்லுதுக்கரலாம் சாதாரண சந்தர்ப்பத்திலையும் அச்சமில்லாத வேலையிலும் பயணம் இல்லாத வேலையிலும் நபிசல்லா அலுவல்லாம் அவர்கள் லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதிருக்கின்றார்கள் மஹரிப்பையும் இஷாவையும் சேர்த்து தொழுதிருக்கின்றார்கள் அப்போ என்ன சாதாரண காலத்திலேயே சேர்த்து தொழலாம் அப்படிங்கும் பொழுது மழை பெய்யும் போது நமக்கு மார்க்க அனுமதிக்கின்றது குன்னாமா ரசூல்லாஹி சல்லா அலுவலிஸ்லம் சமணல் உதவியா ஹுதேபியா காலத்தில் அங்கே ரசூல்லாவோடு இருந்தோம் ஃபா அசாபனா சமாவும் பானத்தில் இருந்து மழை பெஞ்சிச்சு லம் தபுல்ல அசாஃபில நீ ஆலினா பெய் பெய்த மழை எங்களுடைய கால்களில் உள்ள செருப்பை கூட நினைக்கல என்ன மாதிரி இந்த ஹதீஸில் பதிவாக இருக்குன்னு பாருங்கள் லம் தபுல்ல அசாஃபில நீ ஆளினா எங்களுடைய செருப்புகளுடைய அந்த கால் பாதம் இருக்குல்ல அடிப்பகுதி அதை கூட நினைக்கல அப்போ ஃப அமர் ரசூல்லா சல்லா அலுவலம் முன்னாதி ரசூல் சல்லா அலுசல்ல அவர்கள் தன்னுடைய அழைப்பாளரை மாதினை அழைத்து அன்சல்லூஃப் ரெஹாலிக்கும் உங்களுடைய கூடாரங்களில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் மழை பெஞ்சிட்டாவே ரசூல்சல்லா அலுசல்ல அவர்கள் அவங்க இந்த அக்கறை வந்துடும் ரவுஃபுர் ரஹீம் பில் மூமீனில் ரவுஃபுர் ரஹீம் மூமின்கள் மீது அவர்கள் அன்பு கொண்டவர்கள் இறக்கம் காட்டக்கூடியவர்கள் தொழுது ரசூல் சல்லதா அலுசல்லாம் அவர்கள் உங்களுடைய வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் என்று ரமஸ்வல்லா அருசம் அவர்கள் சொன்னாங்க இது இபுனிப்பானில் இடம்பெற்றிருக்கின்றது முஸ்லீம்களையும் இதே செய்து வருகின்ற அடுத்து பாருங்கள் சில சுண்ணத்துக்களை நம்ம அமலப்படுத்தி காட்டணும் இபுன் அப்பாஸ் ரதியுல்லான் அவர்கள் சொல்கிறாங்க இது புகாரியில் வருது தொள்ளாயிரத்தி ஒன்று இபுன் அம்பாஸ் மொஹீன்ட சொல்கிறாங்க அந்த மொஹின் தான் இன்றைக்கி என்ன ஆயிப்ப மோதினார்னு வச்சுட்டாங்க எங்கே போய் மோதினார்னு தெரியல அதான்னு சொன்னால் அறிவிப்பு அத்தின் அறிவிப்பு கொடுகின்ற அர்த்தம் மொஹின் என்று சொன்னால் அறிவிப்பாளர் இப்போ அறிவிப்பாளர் இடத்துல சொல்றாங்க இதான் குல்து அண்ண முகமதுல்ல முகமதுல்லா என்று சொன்னால் சொல்லாதே யார் சொல்றா இபுனா சதி அவர்கள் எப்போ மழை காலத்தில் அவங்க சொல்றாங்க நீ அஷது அன்ன முகமது ரசூலுல்லான்னு சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இன்னும் வந்துடும் ஹையால சலா அப்படின்னு வந்துடும் நீ ஐயா அலா சலா சொல்லாதே அதுக்கு பதிலாக சல்லூ ஃபீ புயூத்திக்கும் சல்லு ஃபீ புயூத்திக்கும் இதையும் அமுல்படுத்தணும் அது என்ன அர்த்தம் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் இப்படி சொன்ன உடனே இப்ப நம்ம பார்க்குறாங்க இப்போ அக்கா அண்ணன் ஆசை இஸ்தங்கரும் பல பேருடைய முகம்லாம் அப்படி ஒரு மாதிரியாக போச்சு மக்கள்லாம் ஒரு மாதிரியாக விருப்பம் பார்க்குறாங்க அப்படி பார்த்த உடனே இதை என்னை விட சிறந்தவர் செய்திருக்கிறார் அவர் விட சிறந்தவர் யாரு ரசூல் சலதா அருசலாம் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்த தொழுகு என்னவென்றால் இன்னல் ஜும்மா தஸ்மத்து ஜும்மா முக்கியமானது ஓ இன்னி கரைத்து அன் உஹரிஜக்கும் உங்களை நீங்கள் ஊட்ட விட்டு வெளியே வருவதற்கு நான் வெறுக்கின்றேன் தஹல் சேரு சகதியில் நீங்கள் நடந்து வருவீங்க அந்த அளவிற்கு மார்க்கம் மாஜா அரைக்கும் ஃபித்தீனி மின் ஹாரஜ் அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை அதனால் நீங்கள் வீட்டில் தொழுதுக்கங்க என்று ரசூல் சல்லா அலுசல்லாம் அவர்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் தான் இந்த அறிவிப்பை நான் செய்திருக்கிறேன் என்று ரசூல் இல்லாவை சான்று அப்போ அதனால் நாமோ இது மாதிரியான கட்டங்களில் மழை பொய்யதான் நாம் அங்கிருந்து அலறி அடிச்சுக்கிட்டு வர்றவங்கள தடுக்கல ஆனால் சிறந்தது எது வீட்டில் தொழுவுறது அதுபோல் மகரி பொய் இஷாவையும் சாய்ந்திர நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் சேர்த்து தொழுவுறது இதுவெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது இதில் என்ன கேட்டால் வயசானவங்க இருக்கிறாங்க எத்தனையோ பிரச்சனைகள் உள்ளவங்க இருக்கிறான் ஒரு தடவை மழை பெஞ்சிட்டு இது மார்க்கத்தில் உள்ளதை இந்த சலுகையை அனுபவிக்கிட்டுமே எத்தனையோ சலுகைகளை வந்து மக்களிடந்தவங்களுக்கு இருந்து பறிச்சுட்டாங்க கஷ்டத்தை இவங்களே கொடுத்துட்டாங்க பொதுவாக நாம் வந்து வசுவாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது வசுவாசுனா தெரியுது இல்லை இதனால் நாம் பாதிப்புக்குள்ளாகக்கூடாது சில பேர் நீங்கள் ஹவுஸில் பார்த்தீங்களா காலில் தண்ணி விட்டு விராமின்னு உடச்சு மாதிரி உரைச்சிக்கிட்டே இருப்பாங்க நகரமாட்டாங்க அதனால தான் மார்க்கை என்ன செய்தேன் இன்னும் அருமையான மார்க்குன்னு பாருங்கள் மூணு தடவை தான் இது கடுத்து உனக்கு என்ன செய்யக்கூடாது சந்தேகம் வரக்கூடாது மரியாதையாக நம்மட்டாக இருக்கும் ஒவ்வொரு உறுப்புகளையும் மூணு தடவை அதுக்கு மேலே போகக்கூடாது சுழ்நாள் அதுதான் ஒரு தடவை செய்தாலும் கூடும் ஆனால் சொல்ல மூணு தடவை நமக்கு செய்து காட்டியிருக்காங்க அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் தண்ணீர் ஊற்று ஊத்து ஊற்றா அப்படி ஒரு வசுவாசம் ஒன்று வரும் அந்த வசுவாசுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அதே போல் பொது செய்துட்டு வருவோம் காற்று பிரிஞ்ச மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும் அப்படியே போட்டு சாம போய்கிட்டே இருக்க வேண்டியது தோழுதுட்டு நம்ம பசங்கள் போய்கிட்டே இருக்க வேண்டியது விட விடமாட்டான் என்னென்னா நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது வரைக்கும் மனுஷனுக்கு வயரம் அமைதியாக இருக்கும் ஆனால் அந்த ஒது செய்ய வந்துட்டாண்டு வைக்க பல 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 பிரச்சனைகள் அந்த சந்தர்ப்பத்தில்லாம் ஷைத்தான் அந்த ஜமாத்துக்கு வந்து சேர விடாத அளவிற்கு என்னென்ன தடுப்பாரங்கள் அறங்கள் போடும் அதெல்லாம் போடுவான் போடா என்று சொல்லிவிட்டு நாம அந்த இடத்த விட்டு தாண்டி வந்துக்கிட்டே இருக்கணும் வஸ்வாஸ் என்ற எண்ணத்திற்கு நாமும் அதுக்கு குல்லோது பிரபின்னாஸ் என்ற அத்தியாயத்தையும் நாம் இரவில் ஓதிக்கொள்ளணும் சாதாரண சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி தான் குல்லோது பிரபின் நாஸ் மணிக்கின்னாஸ் இதான் ஹின்னாஸ் மின்சர்கள் வசுவாசல் கண்ணாசல் ரதி வசூ தூர்னாஸ் மினல் சின்னத்தி ஒன்னாஸ் போதிக்கிட்டு சாம போய்கிட்டே இருக்க வேண்டியது இதற்கெல்லாம் நாமோ இடம் கொடுக்கவே கூடாது அப்போ இந்த மாதிரியான அடிப்படையில் நாமோ மார்க்கத்தில் நமக்கு நாமே எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் நமக்கு பல்வேறு வகைகளில் இது போன்று சிரமத்தை நம் மீது பாரத்தை தூக்கி போடுறதுக்கு அல்லாவுடைய தூதர் நமக்கு எந்த ஒரு வகையும் வைக்கவில்லை மதுகப்பில் நிறைய சுண்ணத்துக்களை செய்ய விடாமல் தடுத்துட்டாங்க இப்போ நம்ம வஜ்ஜகத்தும் ஓதுணும் அந்த வஜ்ஜகத்தோடு ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் ஒரு பெரிய ஒரு துவாவை ஓதிருக்காங்க மஜ்ஜகத்து வஜையில் பத்தரசமாத்து என்று தொலை வருகின்றதே லபைக் ஓ சதைக் ஓல் ஹைரு குல்லுஹு அதில் என்ன வருதுன்னா அல்லாஹ் மஹதினி லியா ஹசனில் அஹ்லாக் இறைவா எனக்கு நல்ல குணத்திற்கு வழிகாட்டு இப்படிலாம் ஒரு துவா ஒன்று இருக்கின்றது அதே போல் ருக்குவுக்கு போனோம் என்று சொன்னால் அல்லாஹ் அலக்கா ரக்காத்து ஓபிக்க ஆமன் து என்று வரக்கூடிய ஒரு துவா அதே போல் சஜிதாவில் ஓதக்கூடிய ஒரு துவா அல்லாஹ் அலக்கா சஜத்து ஓபிக்க ஆமன் து என்று வரக்கூடிய இந்த துவா இதெல்லாம் நமக்கு சொல்லி தரலை மதுகப்பில் இந்த மாதிரியான எல்லாம் மறைச்சிட்டாங்க அல்லாஹ் பாயிது பைனும் பைனோ சத்தாயா கிடையாது அணவி மதுகள் எடுத்தால் ஒரே ஒரு சனா என்று ஒன்று இருக்கின்றது அதை மட்டும் ஓதைக்கொள்வார்கள் ஆனால் நமக்கு ஹதீஸனுடைய அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன மதுகபுல் நம்முடைய கண்ணை மறைத்து விட்டன அதனால் நாமோ என்னென்ன ஹதீஸில் இருக்கின்றதோ அந்த சலுகையை நாமோ பெற்று அனுபவித்து கொள்ள வேண்டும் அழகா சொல்கிறாங்க பாருங்கள் சில்க சதக்கத்து சதக்கெல்லாம் அல்லாஹ் போட்ட பிச்சை ரூலாக சொல்கிறாங்க பாருங்கள் சதக்கான பிச்சை அப்போ இந்த சதக்காவை நாம் பயன்படுத்திக்கிறோனும் அதில் நமக்கு நெருடல் வர வேண்டிய தேவையில்லான நெருடல் யாருக்கெல்லாம் வந்துருக்கு உமரது அல்லானுக்கு வந்துருக்கு யழாவுக்கு வந்திருக்கின்றது இப்படிலாம் வரும் மார்க்கம் சொல்லியிருக்கின்றது அப்போ இது மாதிரியான மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த சலுகைகளை நாம் மழைக்காலத்திலையும் மற்ற காலங்களாக பயணத்திலையும் நாம் பெற்றுக்கொள்வோமாக மார்க்கம் தந்திருக்கக்கூடிய இந்த அருள் குடைகளை அணிவித்துக் கொள்வோமாக வாக்குருதாவானா அன் அஹந்த